ம்
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் நிலா வீட்டுக்கு போகிறோம். அது என்ன செஞ்சுட்டு போகிறேன்னா சப்பாத்தி சுட்டுக்கிட்டு போகிறேன். நேற்று நைட்டும் தான் நைட்டும் வீடியோ கால் பேசினோம். அப்போ வந்து நான் நம்ம வீட்டில் இங்கே வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கோம். நிலா வந்து கிண்டல் பண்ணுவாங்க, எங்கள் வீட்டில் இருக்கா உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சப்பாத்தி உங்கள் வீட்டில் சப்பாத்தி இருக்கா, அது எது சொன்னாலே என்ன பண்ணுதுமா எங்கள் வீட்லேயும் இருக்குங்கிற மாதிரி போய் எடுத்தது காமிக்கும் உங்ககிட்ட போட்டிக்கு. சப்பாத்தி அவங்க வீட்டில் இல்லைங்க, ஃப்ரிட்ஜெல்லாம் திறந்து பார்த்து ஃபுல்லாக வீடியோ கால்லேயே அழுதுச்சு. சரி தான் நீ நேற்று காலையில் நைட்டு பேசினோம், என்னன்னு தெரியல, ஃப்ரிட்ஜெல்லாம் திறந்து பார்க்குது.
அதுக்கு சப்பாத்தினா என்னன்னு தெரியல. ம்.
அவங்க அம்மாவை சப்பாத்தி சப்பாத்தின்னு அழுது அடம்பிடிச்சிச்சு. சரி விடிஞ்சு என்னன்னு பேசுகிறான்னு நேற்று காலையில் பேசுகிறோம். அப்போவும் அது கரெக்டாக சப்பாத்தி ஞாபகம் வந்து சப்பாத்தி சப்பாத்தின்னு அழுதுச்சு வீடியோ காலில். சரி அதனால தான் பிள்ளைக்கு வந்து நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டு போவோன்ட்டு. பாருங்க, சூப்பராக சப்பாத்தி வந்துருக்கு. நல்லா சாஃப்டாக, நம்ம மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி வந்து. சரி நிலாவுக்கு மட்டும் செஞ்சுட்டு போக முடியாது, எங்கள் அம்மா அப்பா பிரியா எல்லாருக்கும் தான், எங்கள் அண்ணன் எல்லாருக்கும் தான் செஞ்சுட்டு போகணும். அதனால் சப்பாத்தி அதுக்கு சூப்பராக குருமா எல்லாமே செஞ்சுட்டேன். கொஞ்சம் பூ இருக்குது, நிலாவுக்கு கொஞ்சம் பூ இருக்குது, எடுத்துக்கிட்டு இப்போ போகணும். இப்படி தான் இருக்குது வேலை. இப்போ தான் பண்ணுனேன், வெயில் தாங்கலை. இப்போ தான் சமைச்சு முடித்தேன். எங்களுக்கும் அதிலே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டேன். சப்பாத்தி வந்து போட்டுக்கலான்ட்டு மாவு வச்சுருக்கேன், குருமா கொஞ்சம் இருக்குது. வந்து தான் நீட் பண்ணிவிட்டு நாங்கள் நைட்டு சாப்பிட்ணும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ நிலாவை பார்க்க போகலாம். சளி வேற பிடிச்சிருக்கான் மேடத்துக்கு, மூக்குலேருந்து ஊற்று தான் எங்கள் அம்மா காலையிலேயே சொன்னது. இன்றைக்கி எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்காங்க. எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஒரு பாட்டியம்மா இறந்துட்டாங்க. அதனால இன்றைக்கி வந்து வேலைக்கு போகல. அதனால் போயிட்டு எங்கள் அம்மா அப்பாவையும் பார்த்த மாதிரி இருக்கும், நிலாவுக்கு பிடிச்சதை கொடுத்துட்டு வந்துடலாம், எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. எஸ் ஆமாம், எஸ்எம்டி எஸ்எம்டிக்கு ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த எஸ்எம்டி கடை வந்து ஸ்வீட்டு எங்கள் ஊரில் மன்னார்குடியில் வந்து ஃபேமஸான கடைன்னா இந்த எஸ்எம்டி ஸ்வீட்டு தான். போகலாமா?
ஏன் அப்படி வைக்குது உனக்கு?
அதாம்மா. ஆனால் மணி வந்து அஞ்சு அஞ்சே முக்கால் கரெக்டாக. அதுக்குள்ளே வெயிலே குறையல பாருங்கள். அஞ்சே முக்கால் ஆறு மணியே தொட போகுது, வெயில் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை, வேர்த்த ஊற்றுது. சரிப்போம்மா,
ம்.
நாங்கள் வந்துட்டோம். ஆள தெரியா?
ஏ அப்பா, ஏ ஏப்பா, யாரா அது?
யாடாவா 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 இல்லை அழகா சுட்டுப்பட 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 சுட்டுப்பட. ஏ அப்ப இந்த அப்படி இதை அப்படி இதை அப்படி இதை இல்லை யாடாவா
யாரா அது? ம். யாரா அது? ம். ஏய், என்னடா வைக்கிறான்? ஏய் ஏய், ஏ அப்பா, பவுடரை பாரு.
யாடாவா வா எங்க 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 பவுடர் எங்க என்னடா நிக்கிறான்?
ம், சிங்கிச்சான் சிங்கிச்சான் ஆடுறான்.
ஜிங்குச்சா ஜிங்குச்சானா வரான், ஜிங்குச்சா ஜிங்குச்சான்.
ம். ஏ
சரி என்னது ஓ மாங்காய் பறிக்கிறாங்களாடா?
மாங்காய் பறிக்கிறாங்க.
எங்க சளி பிடிச்சிருக்காம்ல?
சரி, இந்த வண்டி புகை ஒரு மாதிரி வாடை ஒரு நாடுற மாதிரி இருக்கு.
ஏய் ராமா, சரி, மாமா கிட்ட வரல, மாமா கிட்ட வரல, நீ அத்தை கிட்ட தானே போன? சரி பார்ப்போம். ஆ.
நான் வாயில வைக்கூடாது.
ஆ ஏ யார் அது மாங்காய் பறிக்கிறது?
சரி,
ஏ
யாரா மாங்காய் பறிக்கிறா?
ஐயா ஆ
ஐயோ சரி, அத்தைக்கு மாங்காய் தரீங்களா? ம்.
அவ மாமாக்கு அவா விடு, மாமாக்கு அவா விட, மாமாக்கு அவா விடு.
நிலா நீ
ம் ம்
ஆ இருக்கு.
நிஜாமாக்கு தான் வந்தோடனே. ஆ
சரி, சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? ஆ
சரி, அத்தைக்கு ஒரு அவா கொடு. ம் மாமாவுக்கு
ஆ சரி, நீங்க சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா இல்லையா?
வேற இங்கே வேற இங்கே வேற மாமளுக்கு வேற.
ஆ ஏன் மாங்காய் நிறையவா இருக்கு? அன்னைக்குதான் ஒரு பத்து இது கிடந்துச்சு எனக்கு. இங்கே பாரு, இங்கே பாரு, வேற எல்லாம் தெருங்க.
ம் பழுத்துடுச்சாடல? ஆமாம், அணில் கடிச்சிடுச்சு, நல்லா இருக்கும் அவளது.
அணில வெடிச்சு எல்லாம் உள்ளது. அன்னைக்கு தின்னல நான் வந்து அன்னைக்கு வந்து அன்னைக்கு
ம்
இது என்ன சைக்கிள் பஸ்ஸா தூக்கி போற தூக்கி போடுற பஸ்ஸா? எப்பா
ராமா இன்னும் நிலாமா வீட்டில் மாங்காவெல்லாம் இருக்குடா. ஐயா. ம் ம்
சரி, மாமாவுக்கு இந்த மாங்காய் கொடுப்போமா இல்லை வேற மாங்காய் கொடுப்போமா?
அந்த ஒரு மாங்காய் எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு.
வேற கொடுப்போமாடா?
இது என்னடா மாங்காய் என்னது? ஆமாம் மாங்காய் தான்.
ஆ பெருசாதான் இருக்கு.
அந்த மாங்காய் பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது.
உனக்கு தான் பத்து கொடுத்தா அவங்களால அஞ்சாவது கொடுக்கவே இல்லை.
ம் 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 ஐயா
அதுவும் வெட்டாமல் பழுத்து போச்சு, வெம்பி போயிட்டு.
கொடுத்தப்பே வெம்பி போய் தான் இருந்தது. அப்ப கீழே கொட்டி விட்டீங்களா? வெட்டி போட்டிருக்கேனே அதையும்.
அது ஏன் அப்படி இதாக ரஃப்பாக இருக்குது?
உங்க அப்பா அங்க எதுக்கு நாங்கள் வண்டியில வரப்ப பார்த்தோம். உங்க அப்பா பையன் ஆகா பையன். ம் சரி, நீ உங்க அப்பாவோட நீ போ போலையா? ம் நீ போலையா உங்க அப்பாவோட? சரி, நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போறியா இல்லையா? நாளைக்கு திருவிழா மதி வீட்டில் போறியா? நாளைக்கு போவியா? யாரோட யாரோட போவ? ம் சரி
நிலா போறியா நாளைக்கு? நிலா போல. ம் ம்
வந்துட்டு வந்துட்டு உளுந்தெட்டு உளுந்து ம் மருந்து தீர்ந்துட்டு.
ம் யாருக்குடா அது? யா அத்தைக்காடா?
அத்தை அத்தை.
சரி வை வை. ம் சரி அவனுங்க.
சரி, இது என்ன நிலாமா?
அப்பாத்தி அப்பாத்தியாடா?
அப்பாத்தி அப்பாத்தி விரியா ஒரு பிளேட் எடுத்துடா விரியா.
அப்பாத்தி உனக்கு பிடிக்குமா?
அப்பாத்தி அப்பா அப்பா இல்ல அப்பாத்தி உனக்கு பிடிக்குமா? திறக்கிறேன் திறக்கிறேன்டா. இதுதான் சப்பாத்தி.
ம்
அப்பாத்தி
அப்பாத்தி
உட்காரு உட்கார் உட்கார் சாப்பிடுங்க.
பிச்சு போடு, பிச்சு போடு.
பிரியா ஒரு கரண்டி.
ம் ம்
ஒண்ணுதான் இருக்கு. சரி, நீ சப்பாத்தி பார்த்துருக்கியா? ஆ
அதுக்கு ஏதாவது ஊற்றுங்கடா அப்படிங்குது.
இரு, அம்மா கரண்டி எடுத்துட்டு வரட்டும்.
அது பிச்சு போடாமல அதுக்கு.
இதை பிடிச்சிக்க.
பிச்சு போட அதுக்கு.
விற்கிறேன் விற்கிறேன் பாருங்க. குருமா
ம்
குருமா. அம்மா கரண்டி எடுத்து வரட்டும். உனக்கு வந்து இது இது இருங்க, சாஃப்டாக இருக்கும் நம்ம சப்பாத்தி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே இருங்க, அப்படியே சாஃப்டாக இருப்போம்.
சின்ன சின்னதாக பிச்சு போடு, கொத்தி கொத்து போடுற மாதிரி.
ம்
இந்தாங்க பிளேட்டு தான் எடுத்துட்டோமே.
ம் கொண்டா. இந்த நீனு சாப்பிடுவியா? சூடாக இருக்கு.
பாப்பாவுக்கு பிடிக்குது.
ம் இது பேர் என்னடா?
இது பேர் என்னடா? அது பேர் ராமா.
அப்பாத்தி.
அப்பாத்தி
அது பதிஞ்சிட்டு அப்பாத்தி சப்பாத்தி.
எப்பா சாப்பிட்றான்.
சாப்பிடு.
ம்
சாப்பிடுங்க, பிடிக்கும் பிள்ளைக்கு.
பிள்ளைக்கு பிடிக்குமாடா உனக்கு சப்பாத்தி?
ஓரத்தில் வை, ஓரத்தில் வை. ஆ அங்கே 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 வை.
அங்க வைக்காட.
ம் எப்படி ஒதுக்கி கொடுக்குது பாரு.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ம்
இங்கே வீடியோவுக்கு சொல்லணும் நல்லா இருக்கா இல்லையான்னு. ம் ம் என்னமோ இருக்குது அதில்.
ம்
ம் தொட்டுக்கா, அது தொட்டுக்கா குருமாவை.
அதெல்லாம் தொட்டு சாப்பிடுவான் அவன்.
ம்
ம்
ம் நல்லா பஸ்.
ம்
தொட்டு சாப்பிடணும். இது இதுக்கு சாப்பாடு மாதிரி உருட்டை பிடிச்சி சாப்பிடுது.
ம்
எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லு. சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
அங்க மாமாட்ட சொல்லு எப்படி இருக்கு.
இங்கே பார்த்து சொல்லு.
ம்
அதை பிச்சை கொடுக்கணும், பெருசா இருக்கணும்.
பிச்சு வரணுமாடா. ம் இந்தா.
ஆமா எப்படி இருக்குன்னு சொல்லு.
சப்பாத்தி எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
சரி, சப்பாத்தி எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ சுடலை எப்படியாச்சு காயில குருமா கொஞ்சம் சுடுதுல.
சுடுதா? ஓ
சரி, உப்பு இருக்கா? ஆ உப்பு பத்த, உப்பு அரை உப்பு தான் கூட இருந்தானா.
இல்ல.
உப்பு இருக்கால?
சின்ன சின்னதாக பிச்சு போடாமலா? அதுதான் சின்ன சின்னதாக பிச்சு போடுன்னு சொன்னேன்.
சரி பிச்சு, சரி பிச்சு தரேன், பிச்சு தரேன்டா. இந்தா சரி, இந்தா இதை எடுத்துக்க.
ஆ
இந்த இந்தா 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 போடுற மாதிரி அத்தை சாப்பிடு.
ஏ மாமா கொஞ்சம் கொடுப்பியாடா மாமாவுக்கு? ராமா மாமா கொஞ்சம் கொடு. ஆ அத்தைக்கு அத்தைக்கு விட்டு விடு அத்தைக்கு.
ம் ஆமாண்டா, உப்பு கொஞ்சம் பத்தலடா.
உப்பு பார்த்தா.
உப்பு பத்தலை, உண்மையில உப்பு பத்தலை.
ம்
ம்.
பூரி பூரின்னு சப்பாத்தி சப்பாத்தின்னு சொன்னதுனாலே அண்ணன் காலைல பூரி கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்துருக்குறான். புள்ள ஏங்கி வேணும்ன்ட்டு. ஏண்டா ம்
நல்லா இருக்காடா? ஆ
நல்லா இருக்க? இந்த இந்த இருக்கு, இந்த பிச்சை போட்டிருக்க மாதிரி அத்தை, இதை எடுத்து சாப்பிடு. இந்த இருக்கு. ம்
மின்னு சாப்பிடுதா என்ன? நல்லா
நல்லா மென்று சாப்பிடணும். என்ன? ம் இந்த இப்படி எடுத்து இந்த இப்படி தொட்டு அப்படியே வாய் வச்சுட்டு வாயில் வச்சுக்கோ. ஆ நல்லா மென்று சாப்பிடணும். ம்
முழுங்க கூடாது, மின்னு சாப்பிட்ணும்.
ம் சரிடா, பாட்டில் வச்சிருக்க யாரோடதுடா?
ம்
ஆ உன்னோட தானே? யாரடா வாங்கி கொடுத்தா உனக்கு? அம்மாவா? சரி, எனக்கு எனக்கு தரியா அந்த பாட்டில்? பாருமா இந்தா. ம் என்னது? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பிச்சு அது பாரு எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு அந்த பீஸு. அவ்வளோ பெருசாக வைக்க முடியுமா அது?
ம் இந்த பிச்சு வச்சுக்கிறத சாப்பிடு. சாப்பிடுதாவா? பிடிச்சிருக்காவா?
பிடிச்சிருக்குதா?
ம் காரம் இல்லை.
ம் பிடிச்சிருக்காடா உனக்கு?
ம்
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 அது இந்த பீஸ் எடுத்து அது சின்ன சின்னதாக இருக்கு பாரு.
இந்த இருக்க ஒரு சின்ன சின்ன பீஸு, சின்ன பீஸு.
ஆ மில்லு நல்லா மின்னு சாப்பிடு. அது அதை எடுத்து அது கக்க சொல்லும் அது அது வாயில் உள்ளது.
அது இல்லை, மென்னுடும் மென்னுடும் பாப்பா.
இல்லை இல்லை அது ரொம்ப பெருசாக இருக்கு, மின்னுடுதா?
நான் பிச்சு தரேன். இல்லை மென்னுடுது. சின்ன பிச்சு சின்ன சின்னதாக எடுத்துக்கடா. ஆ
ஏ பவுனு, என்னடா இது? ஏ பவுன் ஐயா கொஞ்சம் கொடு.
என்னன்னு கேளுப்பா, இது என்னன்னு கேளு.
என்னடா இது பவுனு? அது என்ன இது? ஆ என்னடா இது?
சரி, இது என்னன்னு சொல்லு ஐயாட்ட. சப்பாத்தி சொல்லு.
அப்பாத்தியா?
சரி, ஐயாவுக்கு கொடுக்குறியா? சரி, ஐயா கொஞ்சம் கொடுறா.
ஏ ஆவையிட கொஞ்சம் ஐயா பவுனு
என் அப்பா சொல்லுவார், உப்பு இல்லை தானேப்பா? உப்பு இல்லை, சப்புன்னு இருக்காண்டா ஐயாவுக்கு.
அப்படின்னு இருக்கு.
ம் குடிச்சு கொடுத்து எங்க எங்க இருடா, உட்காரு
ம் ம் ஆட்டி விட.
உட்காரு.
ம் ம் ஆட்டி விட்றா.
ம் எங்க
ஏ அப்பா.
ஆட்டுதாம்மா எங்க? ஐயா அப்பாடா. சரி பாட்டு பாடு.
ம்
ஆ பாட்டு பாடு, அத்தை தூங்குறேன். ம்
பாடு பாடு பாடுறா, பாட்டு பாடு அத்தைக்கு பாட்டு பாடு, பாட்டு பாடி தூக்கு வை. ஏப்பா அக்கா வந்துடுறா.
அன்னைக்கு ருத்ர இருந்தா நான் தூங்குறேன், ஆட்டி விட்றா வாடா, ராராட்டி விட்றா. ம் பார்த்து பார்த்து வா. ம் ம் சரி ராராட்டு ராராட்டு பாட்டு பாடுவா.
நீ வாங்கிட்டு போகிற, நான் கொண்டாந்து கொடுக்குறேன்.
ஆ ஆ அத்தை செப்படாது, அத்தை செருப்பு புது செப்பு.
இல்லாமா இல்லாமா வா, ஆறாயிரம் பாட்டு பாடுவா.
போப்பா அத்தை ஆட்டி விடு போ.
ம் சரி ஆ ஆ அத்தை சரி போட்டுக்கலாம். நீ ராராட்டு அப்பதான் வா வா ராராட்டுடா. சரி ராராட்டில் வர ராராட்டு.
பாட்டு பாடிக்கிட்டா ஆட்டாரு.
ம்
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மாசம் இருக்குமா வச்சு ருத்ரம் உள்ள தூங்குறான். ராரா ரோண்டு சோத்துல கொண்டு போய் ஒரே மோது.
நாடு நக்கல் மாரி பண்ணுறாப்பா.
என்ன விளையாடுற நேரமா அது?
எங்க அம்மா எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் காசு சண்டை வந்துட்டு அப்புறம்
வீடியோ வேணா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
வாழ்க்கையிலே என்ன நூறுரூவா மணி
ராரா ரோ இல்ல ஐயா ஐயா வரல காசு இருக்கான்னு பாருடா. இல்லாம போ
அதை அப்படியே புடுங்கிட்டு வாடா.
ஓடா ஓடா. நான் சொல்லி கொடுக்கறது எங்க அப்பாட்ட வேலைக்கு போனவனா
எது இல்லை இல்லை
இத வீடியோ எடுத்து போட்டா ஒரு மில்லியன் போடும்.
வெளுத்து விட்றேன்.
நிலா போய் வாரம் கழுத்துது பாரு. அங்க பாரு மாமா, அங்க இரு அங்க இரு அங்க இரு.
அடே கடிச்சு விட்றா.
எங்க எங்க வா, எடுத்துட்டு வந்துடுறா காசை எடுத்துட்டு ஓடி வந்துரு. ஐ மாமாவை கொண்டு கொடு. இல்லாமா மாமாவை கொண்டு கொடு காசை.
காலையில பாய் கடை முழு அடிச்சு விரட்டி விட்டுருக்குவாரு, தொட்டு போடுவோம் தொட்டு போடுவோன்ட்டு.
சரி மாமாவுக்கு காசு வாங்கிட்டு வா போ. அத்தைக்கு அத்தைக்கு போய் காசு வாங்கிட்டு வா. ஐயாட்ட வாரல இருக்கு பாரு. என்னது
ஐயா
ஐயா காசு கேட்டுச்சா? ஏன் அது அத்தை தானே இங்க வந்திருக்கா, அத்தைக்கு நீங்க தான் கொடுக்கணும். போய் ஐயாட்ட நீ வாங்கிட்டு வா போ.
இல்லடா ஐயாட்ட இல்லைன்னு சொல்லு. ஐயாட்ட இல்லை,
இல்ல அது வந்து அத்தை ஐயாவுக்கு வேணுமா?
ஐயாட்ட இல்லைடா. என் போகணும். ஐயாட்ட இல்லை காசு. பவுண்டா பவுண்டா. போ போ அத்தைக்கிட்ட போய் வாங்கிட்டு வா.
ம் காட்சி என்ன காட்சி?
காச்சு
சரி இங்க வா, ஒரு முத்தம் கூட தர்றேன். இங்க வா, ஒரு முத்தம் கூட தர்றேன்.
அத்தைக்கு முத்தம் கொடுறா, காசு வாங்கிட்டு வா ஐயா.
இப்ப வந்து நடிக்கிற இவ்வளவு நேரம் வரவே இல்லை.
எப்பாடி. ம் ம் ம்
சப்பாத்தி சுடுற மொழி பேச்சு பிச்சை இல்லை. ஏன்
ஆ
சரி உனக்கு மா என்ன திங்கிறது வேணும்? மாமாட்ட சொல்லி போய் வாங்கிட்டு வரட்டும். என்ன வேணும்? ஆ
என்ன
என்ன வச்சு
குக்கரேவா?
குக்கரை, அப்புறம்
குக்கரேடா?
ரொட்டி,
ம்
ஜூஸு,
ஜூஸ், அப்புறம் ஐஸ் கேட்டுக்கோங்க.
ஜோஜி
அப்புறம்
பானிபூரி.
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 ஆ அப்புறம் ஆ
எடுத்து விடு.
என்ன வேணும்?
அப்புறம் இது சிக்கன் ரைஸு, Chicken rice.
அப்புறம் என்ன வேணும்? ஆ
அத்தையெல்லாம் ஹோட்டல்ல கொடுக்க மாட்டாங்க.
அது ஏதோ வேற எதையோ
அத்து
அதான்
சொல்லுது. என்னதுடா இது? சப்பாத்தி சொல்றியா? அதான் இருக்கே, சப்பாத்தியை தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அப்பாத்தி அப்பாத்தி. சரி மாமாவை போய் அம்மாச்சிக்கு முட்டை வாங்கிட்டு, உனக்கு உங்க அம்மாவுக்கு வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு, உனக்கு வந்து பிஸ்கட். ஐஸு திங்கக்கூடாது, மூக்கு சளி வருதுல்ல, அதனால இப்போ வேண்டாம் ஐஸு, நாளைக்கு சாப்பிடுவோம். இப்போ உனக்கு பிஸ்கட்டு கேக் இருக்குமா?
கேக்கு இருக்குமாங்க? வெண்ணிலா கேக்கு.
ம் இங்கே பேக்கரி கேக்கு இல்லைல, சார்ச்சில் கேக்கு இல்லை. இது செவ்வாழை வாங்கிக்கோங்க. முட்டை எங்கள் அம்மாவுக்கு டெய்லி முட்டை சாப்பிட சொல்லியிருக்காங்களாம். ஆ முட்டை நிலாவும் சாப்பிடும், அதனால முட்டை, ரொட்டி, பிஸ்கட் பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க.
ம் ம்
புளிப்பு மிட்டாய் ஒரு இருபது வாங்கி போட்டேனாலும் அஞ்சு நிமிஷத்துல காலியா போயிடும்.
யாரு புளிப்பு மிட்டாய் நிற்குமா?
அந்த பத்து மிட்டாய் தின்னு கொடுத்தாச்சு புளிப்பு மிட்டாயின்னு.
புளிப்பு மிட்டாய் புளிப்பு மிட்டாய் பிடிக்குமாடா உனக்கு? நேத்து ஆமாம் வாங்கிட்டு சொல்லு.
என்னது?
மூக்கு அடைக்குது.
குடங்காரர் வச்சிருந்தாரு, மிட்டாய் கொடுத்தாரு, அதுதான் இருந்திருக்கும் போல.
ஆமா அந்த அந்த புளியாம்பழம் மிட்டாய் வச்சிருப்பாரு.
ஆ கொடுத்தாரு, காசுக்கு இருந்த காசுக்கு கொடுத்துட்டாரு.
ஆ ஆ
இன்னொன்னு அடிச்சு கொடுக்கல, காசு வாங்கிட்டாரு. அவரை கல்லை கொண்டு போய் அடிக்க ஓடுது.
கல்ல கொண்டு அடிக்க வருது. ஆ அம்மா மூக்கு அடப்பு வந்துட்டு சிறப்பு குடிச்சியா இல்லையா? நாங்கள் வந்து இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். நிலாவு வந்து சப்பாத்தி அப்பாத்தி அப்பாத்தி கேட்டதுனால அப்பாத்தி சுட்டுக்கிட்டு வந்தோம். வந்து பேசிட்டு நாங்கள் இப்போ எல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயெல்லாம் நாங்கள் போகிறதே கிடையாது. இங்கே இங்கே நிலாவோடய முடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பிடுறது. இப்போ தான் பெரிய டீ போட்டு வந்திருக்கா, டீ குடிக்க போகிறோம். நிலாவுக்கு சப்பாத்தி கொண்டு வந்து கொடுத்தோம், ஃபுல்லாக ஆசையாக சாப்பிட்டுடுச்சு. என்னது எடுக்கவா? இன்னைக்கு வந்து இந்த வீடியோ தான் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிலாமா ஹாய் சொல்லுங்கள். நிலாமா ஏன் கிளிப்பை கழட்டுற? அவ்வளோதான், மேக்கப்பெல்லாம் களையும் நேரம் இது. இந்த கிளிப்பு இதுக்குள்ளே போடு, நாளைக்கு குத்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
நம்மளும் பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய்.
பாய் பாய். அப்பா கூட எல்லாருக்கும் அப்பா கூட. ம்
நாங்கள் இப்போ போக மாட்டோம், இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். என் அண்ணன் வந்து வெளியில் போயிருக்கான். என் அண்ணன் வந்த உடனே என் அண்ணனையும் பார்த்துட்டு ஒரு ஏழு மணி ஏழரைக்கு தான் வீட்டை விட்டு இங்கேருந்து போவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னது கிளிப்பு ஆச்சு குத்துறாளாடா, கொண்டா கொண்டா. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய் பாய். நீ சொல்லு, நீ கை
பாய் விடு.
ம்.
தமிழ் மருந்து குடி. ஆக்சுவலி ப்ளீஸ் ஹெல்ப்.
அடைக்குது மூக்கு.
கருப்பு.
ஏ முந்தி நல்லா குடிக்க முடியல, இப்ப ரொம்ப அலும்பு பண்ணுது.
நிலாவுக்கு
அது வந்து சும்மா இருக்கப்ப எவ்வளோ வேணாலும் குடிப்பாங்க. சளி பிடிச்சிருக்கிறப்ப உடம்பு சரியில்லாதப்ப குடிக்க மாட்டாங்க.
நானும்
நிலாவுக்கும் ஒரே நாள்ல ஜாலி.
எல்லாரும் கை தட்டுங்க.
ஏய், அப்பனும் வந்துட்டான். ஏய் ஏய், அப்பனும் வந்துட்டான், அப்பனும் வந்துட்டான். எங்கடா போயிருந்தானே? ஆ, எங்கே போயிருந்தா? ஓ, பானிபூரி வந்துட்டு. ஆ, பானிபூரி வந்துட்டு. ம், நான் எங்கே பயணம்? வேறு எப்போன்னு எங்கடா போயிருந்த அவ்வளோ நேரம் சொல்லு.
ஆர்ச்சி பானிபூரி வாங்க.
பானிபூரி வாங்கன்னு கேளுங்க, சொல்லு.
ஆ.
சொல்லு உத்தரம் சொல்லுங்க. பானிபூரி வாங்க போனோம் சொல்லு சொல்லு.
காலா.
பானிபூரின்னு சொல்லு. பானிபூரி வாங்க போனோம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஓ.